விருட்ச சாஸ்திரம், மரங்களும் நட்சத்திரங்களும். ஒருவரது பிறந்த நட்சத்திரத்திற்கு உரிய மரக்கன்றை வாங்கி ஒரு கோயில் சார்ந்த பகுதியில் அல்லது வீடுகளில் தென்மேற்குப் பகுதியில் சூரிய கதிர்கள் படும் இடத்தில் நட வேண்டும். அந்த மரக்கன்றையும் அவரது பிறந்த நட்சத்திரம் உதயமாகும் நாளில் நடுவது மிக நன்று. மரக்கன்றை நட்டதும் அவரது கையால் நவதானியங்களை ஊற வைத்த நீரை அச்செடிக்கு விட்டு ஊறிய நவதானியங்களையும் அந்த மரக்கன்றுக்கு உரமாகப் போட வேண்டும். இப்படிச் செய்து அந்த மரத்தை பேணி பாதுகாத்து வர அம்மரக்கன்று வளர வளர அதை நட்டவரின் வாழ்க்கையும் மலரும். அந்த மரக்கன்றை நட்டவரின் பிறந்த ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களையும் அந்த மரக்கன்று ஈர்த்துவிடும். அம்மரக்கன்று பூத்து காய்க்கும்போது உரியவரின் வாழ்க்கையும் செழிப்பாகத் துவங்கும். அவரது கர்மவினைகள் நீங்கியிருக்கும். கர்மவினைகளை வெற்றி கொள்ள விருட்ச சாஸ்திரம் இப்படி ஒரு வழிகாட்டுகிறது. ராசிக்குரிய மரங்கள். மொத்தம் 12 ராசிகள் உள்ளன. மேஷம் செஞ்சந்தனம் மரம், ரிஷபம் அத்தி மரம், மிதுனம் பலா மரம், கடகம் புரசு மரம், சிம்மம் குங்குமப்பூ மரம், கன்னி மாமரம், துலாம் மகிழ மரம், விருச்சிகம் கருங்காலி மரம், தனுசு அரச மரம், மகரம் ஈட்டி மரம், கும்பம் வன்னி மரம், மீனம் புன்னை மரம். நட்சத்திரத்திற்குரிய மரங்கள். மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அஸ்வதி ஈட்டி மரம், பரணி நெல்லி மரம், கார்த்திகை அத்திமரம், ரோகிணி நாவல் மரம், மிருகசீரிடம் கருங்காலி மரம், திருவாதிரை செங்கருங்காலி மரம், புனர்பூசம் மூங்கில் மரம், பூசம் அரசமரம், ஆயில்யம் புன்னை மரம், மகம் ஆலமரம், பூரம் பலா மரம், உத்திரம் அலரி மரம், அஸ்தம் அத்தி மரம், சித்திரை வில்வ மரம், சுவாதி மருத மரம், விசாகம் விலா மரம், அனுஷம் மகிழ மரம், கேட்டை பராய் மரம், மூலம் மராமரம், பூராடம் வஞ்சி மரம், உத்திராடம் பலா மரம், திருவோணம் எருக்க மரம், அவிட்டம் வன்னி மரம், சதயம் கடம்பு மரம், பூரட்டாதி தேமமரம், உத்திரட்டாதி வேம்பு மரம், ரேவதி இலுப்பை மரம். நன்றி மக்களே, மீண்டும் சந்திப்போம்.